வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ராயபுரத்தில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் டோபிகானா கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டிய வடசென்னை எம்பி. சென்னை ராயபுரம் ரோப் குடோன் தெருவில் உள்ள வார்டு ஐம்பத்தி ரெண்டு பகுதியில் அமைந்துள்ள டோபிகானா புதியதாக கட்டுவதற்கு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் சலவை தொழிலாளர்களின் பல வருட கோரிக்கையை ஏற்று நவீன வசதிகளுடன் கூடிய டோபிகானா கட்டும் பணிக்கு இன்று வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீரசுவாமி தலைமையில் அடிக்கல் நாடப்பட்ட நாட்டப்பட்டது. இந்நிகழ்வில் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐ மூர்த்தி, பகுதி கழக செயலாளர்கள் வ பே சுரேஷ், செந்தில்குமார், ஐம்பத்தி இரண்டாவது மாமன்ற உறுப்பினர் கீதா சுரேஷ், வட்டக்கழக செயலாளர்கள் புகழேந்தி கண்ணன், ரவி மற்றும் மண்டல அலுவலர், மாநகராட்சி அதிகாரிகள், மாநில மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முயற்சியால் அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் ஒரு கோடி மற்றும் சமூக பாதுகாப்பு நிதி மூலம் ரூபாய் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சங்கள் மதிப்பீட்டில் நவீன உயிர்காக்கும் உயிர் மருத்துவ உபகரணங்களை வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசுவாமி மருத்துவமனை பொறுப்பு டீனிடம் வழங்கினார். இந்நிகழ்வில் மருத்துவமனை கண்காணிப்பாளர் வனிதா மலர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உடனிருந்தனர்.
அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு இன்னும் பல்வேறு நல்ல நல்ல திட்டங்களை தர வேண்டும். டாக்டர்கள் உங்களுடைய ஸ்டான்லி மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையாக இருந்தாலும், உங்களுக்கு தேவையான கருவிகள் நீங்கள் எதை சொன்னாலும் பெற்றுத்தர நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாராக இருக்கிறார். அதை வாங்க நானும் தயாராக இருக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் ஆட்சியில் இரண்டு முக்கியமான துறைகள் என்று கருதினால் அது கண் போன்ற இந்த இரண்டு த- ஆஹ், துறைகள் அப்படின்றது வந்து மருத்துவம், கல்வி அப்படின்றது. ஸோ இங்கே ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இங்கே வந்து மருத்துவமும் இருக்கிறது, கல்வியும் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் அந்த செவிலியர் பயிற்சிக்காக என்று நர்சஸ் ட்ரைனிங் அப்படின்றது அந்த கோர்ஸில் இருக்கீங்க. இது போன்ற ஒரு நான் படித்த இந்த கல்லூரி, அதாவது நான் இங்கே வந்து nineteen ninety two thousand one இங்கே படித்திருக்கேன். நான் படித்து அதற்கு பிறகு என்னுடைய ஒரு சான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் இருக்கும் இடத்திலேயே நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் இருப்பதன் காரணத்தினால் இங்கே தொடர்ந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு என்று எனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தும் சரி, சமூக பாதுகாப்பு நிதியிலிருந்தும் சரி, பல அஹ், கருவிகள் கொடுப்பது, அதே போல் வந்து ஒரு infrastructure development, operation theatre development, இதையெல்லாம் செய்ய முடிந்திருக்கிறது. இதற்கு மிக உறுதுணையாக இருப்பது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரும் நிறுவனங்கள், அஹ், பல நிறுவனங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக ஐஓசிஎல் நிறுவனம். இன்று ஐஓசிஎல் நிறுவனத்தை ரெப்ரசன்ட் செய்து அவர்கள் அஹ், கலைவாணன் அவர்கள் வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் அவருக்கு நான் மரியாதை செய்வது மிக சால சிறந்ததாக இருக்கும் என்று கருதுகிறேன். இதற்காகவும் பெற முடியும். குறிப்பாக வந்து இந்த பல இதுக்கு முன்னாடி இருந்த அஹ், காலகட்டங்களில் என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் அஹ், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிறகு தொடர்ந்து வந்து மருத்துவமனை மற்றும் பள்ளிகள், இந்த பள்ளிகளுக்கான கட்டுமானம், மருத்துவமனைகளுக்கான அந்த கட்டுமானம், உபகரணங்கள் அப்படின்றது தான் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்து, இந்த உபகரணங்கள் இதோடு இல்லாமல் மேலும் உங்களுக்கு பல கோரிக்கைகள் இருக்கும். அதையும் நீங்கள் கூறினால், ஐஓசி இருக்காங்க, இது மாதிரி பல நிறுவனங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மூலமாக நாங்கள் கண்டிப்பாக பெற்றுத் தருவதற்காக முயற்சிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.